Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னா, ஆகஸ்ட் மாதம் நமக்கெல்லாம் இண்டிபெண்டன்ஸ் டே வருது, சுதந்திர தினம் இல்லையா? அதனால் பாரதியார் சாங்கோட ஒரு கோலாட்ட பொம்மையை நம்ம பார்க்கலாம். அதுவும் பின்னல் கோலாட்டம். ஓகே. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போம் நிந்தனை செய்வோம். உழலுக்கு நீர் பாய்த்து மாயமாட்டோம், பயிருக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம், வெறும் வீணருக்குடல் உழைத்து ஓயமாட்டோம். ஆடுவோமே பள்ளி பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம், ஆடுவோம், ஆடுவோம். Thank you for watching my channel. Like, subscribe, comment and share. Thank you once again.